மோடிஜி தமிழ்நாட்டில் தங்கினாலும், நிரந்தரமாக தங்கினாலும் ஒரு சீட்டு கூட கிடைக்காதுன்னு உதயநிதி பேசியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இவர் தமிழ்நாட்டிலிருந்து இவ்வளோ 39 எடுத்துருவாரா? மோடிஜினுடைய தமிழ் பற்றுக்கு கடுகளவு கூட பொருத்தமில்லாதவர் உதயநிதி அவர். அவர் தமிழ் தெரியாதவர் தான், அவர் குஜராத்தி தான். ஆனால் தமிழின் மீது ஆர்வம் கொண்டு அவ்வளோ தூரத்துக்கு செய்துட்டு இருக்கக்கூடியவர். இங்கே ஜியு போப் அவர்கள் அவரெல்லாம் வந்து தமிழர்கள்னு ஏற்றி விட்றோம்ல, அப்புறம் என்ன, அவருக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தில் அவர் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நீங்கள் தமிழை அழிக்காமல் இருந்தால் போதும்.
மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் ஒரே நாடு ஒரே தேர்தல் போல தேசிய கொடி கூட ஒரே நிறத்தில் ஆகும் அப்படின்னு கமலஹாசன் பேசியிருக்காரு.
ஓ, கமலஹாசன் தனி கொடி வச்சுட்டு பாராட்டிருக்கோம். அர்த்தமற்ற பேச்சு. கமலஹாசனுக்கு என்ன அரசியல் தெரியும்? என்ன அரசியல் அவர் நடத்திருக்கிறாரு? சொந்த தொண்டர்களை வந்து கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு கூட பக்குவம் இல்லாத ஒரு தலைவர். அவர் இப்போ போட்டி போட்டிருக்க வேண்டியதுதானே? ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு விஜய் வசந்த் அவர்கள் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறார். அவர் வெற்றி பெற்று வந்தால் கல்வி உதவித்தொகை சிறுபான்மை மாணவர்களுக்கு வாங்கி கொடுக்கப்படும் என்று. போன 2 நாளைக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, ஜூலை போராட்டம் என்ன ஆனது அப்படின்ட்டு. ஏழை இந்து மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஜூலை போராட்டம் என்ன ஆனது? ஏன் இந்த டபுள் பிளே? ஒரு விஷயம் கூட தெரியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இத்தனை வருஷமாக இருந்திருக்கிறாரு. பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இங்கே இருக்கக்கூடிய தெரியாது, பாஸ்போர்ட் ஆஃபீஸ் கொண்டு வருவேன் அப்படிங்கிறார். எதுவும் தெரியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இது வந்து நாட்டுக்கு ஆபத்து, மாவட்டத்துக்கு மட்டும் கிடையாது, நாட்டுக்கே ஆபத்து.
எடப்பாடி பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருந்துட்டு மறைமுகமா பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு முதல்வர் சொல்லிட்டு இருக்காரு, தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு.
அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும், எடப்பாடி அவர்கள் தான் பதில் சொல்லணும்.
பாஜகவின் பி டீம் அப்படின்னு சொல்றாங்க.
என்னங்க,
பாஜகவின் பி டீம் அதிமுக அப்படின்னு.
பாஜக ஏ டீம்னு அவங்க ஒத்துக்கிடுறாங்கல்ல, பாஜகவினுடைய பி டீம் ஆட்டு திராவிட முன்னேற்ற கழகம் இருந்ததெல்லாம் மறந்துட்டாங்களா?
செய்த சாதனைகள் எதுவுமே இல்லாததுனால வாரிசு அரசு அரசியல் பேசிட்டு இருக்கு பாஜக அப்படின்னு கனிமொழி பேச்சு.
வாரிசு அரசியல் அப்படிங்கக்கூடியது வந்து நம்ம ஸ்டாலினை சொல்லலை. ஸ்டாலின் வந்து எமர்ஜென்சி பீரியடில் உள்ளே இருந்தவர், கஷ்டப்பட்டவர், அந்த கட்சியை வளர்க்குறதுக்கு பெரும் முயற்சிகள் எடுத்தவர். அதை நாம் சொல்லலை. ஆனால் அதுக்கு அடுத்த தலைமுறைகள்லாம் வருதில்ல, குஞ்சு குருமெல்லாம், இதை பார்த்தா மக்கள் வெறுப்படைகிறாங்க.
இந்தியா கூட்டணியின் கோட்டை குமரி மாவட்டம், அதனால் அமோகமாக விஜய் வசந்தா எம்பி வெற்றி பெறுவார் மனோ தங்கராஜ்.
இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பழைய கோட்டைகள்லாம் எப்படி இருக்குன்னு போய் பாருங்கள். இது பாழடைந்த கோட்டை. இந்தியா கூட்டணியினுடைய கோட்டை அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அது வந்து ஒரு பாழடைந்த கோட்டை. இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு மாளிகை எழும்பி கொண்டிருக்கின்றது.
60 ஆண்டு காலமாக கம்யூனிஸ்ட் மற்றும் காங்கிரஸின் கோட்டையாக விளவங்கோடு இருக்குது. அந்த பகுதியில் வந்து கண்டிப்பாக நாங்கள் மகா கூட்டணி அமைச்சிருக்கோம், நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்னு தாரகை கட்பட் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க.
பெரிய ஒரு துணிச்சல் தான். அதாவது அவர் எந்த சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்தவர்? எந்த சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்தவர்? இங்கே ஒரு சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளரை நிறுத்துவதற்கு அருகதையற்ற காங்கிரஸ் கட்சிக்கு இதை பற்றி பேச கொஞ்சமாவது அர்த்தம் இருக்குதா?
கேள்வி.